ரொம்ப ஈஸியாக அரிசிலாம் ஊற வைக்காமல் சட்டுன்னு செய்கிற ஒரு இனிப்பு குழி பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் ரவைக்கு 3/4 கப் பால் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இதை ரொம்ப முழுகிற அளவுக்கு பால் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு அளவு இருந்தால் போதும். இது ஊறுற ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம 3/4 கப் வெல்லம் எடுத்து நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் கூட எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. நான் 3/4 கப்பு வெல்லத்தை ஒரு பேனில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக காய்ச்சி எடுத்துக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு செவ்வாழை ஒரு ஏலக்காய் சேர்த்து நம்ம ஊற வச்ச ரவையை ஒரு சுத்தம் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு நம்ம காய்ச்சி வச்ச பாகை சேர்த்து கொஞ்சம் மைய அரைச்சி அது கூட தேங்காய் பூ, பேக்கிங் சோடா 2 சிட்டிகை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். 5 நிமிஷம் கழித்து பணியாரக்கல்லில் ஊற்றி நெய் இதுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெயை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெய் ஊற்றினா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது 2 சைடும் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியான ஒரு டக்குன்னு செய்கிற ஸ்வீட் இது. குழந்தைங்களுக்கு என்ன செஞ்சு தர்றதுன்னு தெரியாமல் இருந்தால் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.